அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து பஞ்ச் டைலாக் எதுவும் இல்லைங்களா?
பஞ்ச் டைலாக் இருக்குண்ணா, நீங்க கேட்டா சொல்லலாம்
அப்படியே ஆரம்பிச்சிருங்க ஒன்று.
சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித வளர்ச்சி சொல்ல போனோம்னா, ஒரே வரியில உயர்த்தி பேசுவோம், ஒரே வரியில தாழ்த்தி பேசுவோம். உயர்த்தி பேசிட்டாங்கிறதுக்கோசரம் வாயை திறந்து ஆள்னு சிரிச்சிட வேண்டாம். தாழ்த்தி பேசிட்டாங்கிறதுக்காக தலை வந்து விட்டுற வேண்டாம். உயர்த்துவான் தாழ்த்துவான். நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களோட வாழ்க்கையினுடைய பயணம் இருக்கும்.
சரிங்க,
அதனால உயர்த்திட்டாங்கிறதுக்காக சந்தோஷப்பட்டுற வேண்டாம், தாழ்த்திட்டாங்கிறதுக்காக வருத்தப்பட்டுற வேண்டாம். எல்லா கடவுள் மேல பாரத்தை போட்டு உங்களுடைய போக்கில் நீங்க போயிட்டே இருக்கு. உங்களுக்கு கடவுள் என்ன கொடுக்கான்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்க கெடுக்கிறதுக்கு வேணா நிறைய இருக்கும், ஆனா கொடுக்கறதுக்கு அவன் இருப்பான். அதனால அவன் மேல பாரத்தை போட்டு நீங்க பயணிச்சு போயிட்டே இருக்கலாம். நடக்கிறதுலாம் நன்மைக்கே நடக்கும், நல்லது.
சரி ஓகே, நான் அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ஆமாம்.
ம்.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை குட்டிகள் சேலாயிருக்குங்க?
அண்ணா அண்ணனுக்கு இப்போ ரெண்டு கொடு, முதல்ல நாலு குட்டி கொடுத்துட்டோம்.
சரிங்க, ரெண்டு குட்டி ஜமுனாபாரி.
ஜமுனாப்பா ரெண்டு குட்டி கொடுத்துருக்கேன். ஆமாம், கேட்ட விலையில இறக்கி தான் கொடுத்துருக்கேன்.
இந்த ரெண்டுமேங்களா? இது ரெண்டுமே என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
ஜோடி பதினஞ்சு ரூபா சொல்லிச்சுண்ணா, பன்னெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கேன்.
ஆ, பன்னெண்டு முந்நூறுக்கு மேய்ச்சல் தரோம்.
ஆமாம் குட்டி. ஆமாம், ரெண்டுமே ஒரிஜினல் குட்டிண்ணா. ஒரிஜினல் ஜமுனா பாரி, ஒரு கிடாய ஒரு பிறவை, பிறவை ஒன்று.
சரிங்க, கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. சரி சரி. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ரெண்டரை மாதத்து குட்டிண்ணா.
ரெண்டரை மாதம் குட்டி. சரி ஓகே.
குட்டி தரமான குட்டி.
தரமான குட்டி. அண்ணா நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் கரூர்ல இருந்து வரோங்க.
கரூர்லேருந்து. இப்போ அண்ணங்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
இதே ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்.
இதான் ஃபஸ்ட் டைமு.
உங்கள் சேனல் பார்த்தா வாங்க சொன்னேன்.
சரி அப்படிங்களா? சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா அண்ணா இன்னைக்கு மரக்கன்று இவர் கொடுக்கலையா?
மரக்கன்று இருக்குண்ணா, பாருங்க மரக்கன்று வச்சிருக்கேன்.
வச்சுருக்கீங்க. சரி ஓகே, அப்படியே மரக்கன்றுகளும் வாங்கி கொண்டு போய் வளர்த்துங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் வந்து குன்னத்தூர் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
இதே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. ஆமாம்,
அப்படியே சுற்றி பார்த்தீங்களா?
சுற்றி பார்த்தாங்கண்ணா பரவாயில்லைங்க, ரேட்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியாக வளர்த்தி பண்ணையை பெருக்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
உங்கள் பேர்?
என் பேர் சரவணன்.
சரவணன். எத்தனை பேர் வந்தீங்க?
மூணு பேர் வந்தாங்க.
மூணு பேர்.
ஆமாம் ஆமாம்.
அவர் எங்கே உள்ளே போயிட்டாரு? ஏன் வெளியே வாங்க, பயந்துக்கிறாரா?
அவர் பயந்து உங்களை கண்டு பயந்துக்கிட்டாரு. ஆமாம், வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு என்ன பண்ணு பயந்துக்கிட்டாரு.
ஓ சரி ஓகேம்மா, குடும்பஸ்தா.
நாங்களாம் பேச்சுலர், அவர் குடும்பஸ்தன். ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேம்மா.
அண்ணனுக்கு ரெண்டு குட்டி கொடுத்துருக்கோம், ஒரு கெடா குட்டி ஒரு மூட்டை குட்டி.
சரிங்க.
இது வந்து கொடியாட்டு கூட சேர்ந்தது.
ஆ,
இது வந்து ஒரிஜினல் சேலம் மேச்சேரி.
சேலம் மேச்சேரி குட்டி.
சேலம் மேச்சேரி சுத்தமான கருப்பு பிறவை. ஆடு வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு கிடாய் ஆடு நல்ல க்ரோத் வர குட்டி ரெண்டு.
ரெண்டு நல்லா பெரிய லெவலில் வர்றது.
நல்ல பெருவோட குட்டி, சூப்பர் குட்டி.
ரெண்டு அமைச்சிருக்கு அருமையானது.
சரி சரிங்க. என்ன
பால் அருமையாக குடி, டப்பா காமிச்சா போதும்.
இது என்ன மேய்ச்சல் தரத்துலங்களா இல்லை
இது பாலும் குடிக்கு மே ரெண்டுக்குமே ஆகுது, ரெண்டுக்குமே ஆகுது.
ரெண்டுக்குமே ஆகும்? என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா முடிச்சிங்க?
இது ஆறு ஐநூறு சொல்லுங்க. ஆறு ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபாய், ஐயாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
ஆறு ரூபாய்க்கு ஐயாயிரத்தி எட்நூற்றம்பதுக்கு.
ஆமாம், விலை கம்மியாக தான் கொடுத்துருங்க.
சரி சரிங்க. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
அண்ணா நான்
திருப்பூர். திருப்பூரில் எங்கேண்ணா?
கோயில்வெளி.
கோயில்வழி. சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன்கிட்ட குட்டி வாங்கிறீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
குன்னத்தூர் வர்றது இதுதான் முதல்.
குன்னத்தூரே இதான் ஃபஸ்ட் டைமு. சரி சரிங்க. சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியாக வளர்த்துங்க. எப்போ ஏற்கனவே ஆடு வளர்த்திருக்கீங்களா?
இருக்கு இருக்கு.
ஆடு இருக்கு. அப்போ எப்படி வளர்த்தணுங்கிறது தேவையில்லாது, மெயின்டைன் பண்ணிக்குவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
ரவிக்குமார்.
ரவிக்குமார். சரி
நல்ல முறை வளரும். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இது பாருண்ணா, இது மூட்டு குட்டி, அதாவது பிறவை குட்டி.
சரிங்க.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது விலை. ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாம், ரெண்டு ரூபா கொடுத்தா குட்டி தரமான குட்டி, பெஸ்ட்டான குட்டி.
சரிங்க. இப்போ வந்து குட்டிகள் வந்து பராமரிக்கிறது எப்படி என்ன ஏதுங்கிற மாதிரி சொல்ல முடியுங்களா?
தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அது சொன்னா தான் வியாபாரி சொல்கிறேங்க. ஆனால் இது பாருங்க, இது பிறவை தான். இது அருமையான குட்டி.
சரி. ம்
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்ல ரெண்டு ரூபான்னு கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டாயிரம் ரூபா.
சரி.
இது தரமான குட்டி, பால் அருமையாக குடி, பெஸ்ட்டான குட்டி.
ஆ
இப்போ வந்து குட்டி வளர்ப்பு முறை எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி குட்டி வாங்கி போகிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து பால் மட்டும்தான் கொடுக்கணும், தண்ணி கொடுத்துடவே கூடாது. அதே மாதிரி பாலில் தண்ணி அளவுக்கு அதிகமாக கலந்துடக்கூடாது. இப்போ இப்போ ஒரு அரை லிட்டர் பால் வாங்கினாங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல், அவ்வளோ மீறி போனால் நூறு எம்எல் தான் கலக்கும். அதே எப்படி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு ஊற்றி கலக்கும், சரிங்களா?
ம்
அப்போ பால் வந்து அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. இப்போ கால் லிட்டருனா காலையில் காலையில் கால் லிட்டரு, நைட்டு கால் லிட்டரு, ரெண்டு வேளை. இது மே மே மேய தலை கடிக்கிற பக்கம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வேப்பந்தலை தான் கட்டணும். அதே மாதிரி கொடா போட்டு தான் குட்டி வளர்த்தணும். கொடாப்புனா கூடை கூடை கோழி கூடை, பெரிய கூடையில் அந்த மாதிரி கூடை போட்டு அதுக்குள்ள குட்டி வச்சு வளர்த்தணும்.
கூட.
ஏன் அப்படின்னா குளிர்கா தேரக்கூடாது, ஈரம் ஈரம் ஓதம் அடிக்கக்கூடாது.
சரிங்க.
இப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும். சில பேர் வந்துட்டு
செல்லுக்குது பாத்தீங்களா? செல்லு சுவிட்ச் ஆஃப் இருக்குது.
மாதிரி வளர்ப்பு முறை வந்து எப்படின்னா தண்ணி இழக்காம பால் கொடுக்கணும், பால் அளவாக தான் கொடுக்கணும். ரெண்டாவது பாலுக்கு பதில் சில பேர்லாம் ஐடியா கொடுப்பாங்க, பக்கத்து அடிக்கிறவங்களும் ஐடியா கொடுப்பாங்க. குட்டி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்து அடிக்கிற ஐடியா கொடுப்பாங்க. எப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ராயில இருந்து ஆரம்பிச்சு அதுலேருந்து பால் எடுத்து கொடுங்க, கோதுமை மாவுலேருந்து கலக்கி அதுலேருந்து பால் வடிகட்டி காய்ச்சி எடுத்து கொடுங்க, அந்த மாதிரிலாம் சில சில பேர்லாம் சொல்லி என்கிட்டயே வந்து கேட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் தயவு செய்து கொடுக்கவே கூடாது.
ஆ
அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குட்டி உடஞ்சி போயிடும், குட்டி வளராது, குரோத் வரவே வராது.
ம்
இந்த மாதிரி பால் மட்டும் கொடுத்து வளர்த்துங்க. ஒரு ஒன் மந்த்து பால் கொடுங்க, நாலு வாரம் நாலு வாரம் பால் கொடுத்து வளர்த்துங்க. வேப்பந்தலை கட்டுங்க.
வேப்பந்தலை.
ஆமாம், கொடா போட்டு தான் குட்டி வளர்த்தோம், கொடாப்பெல்லாம் வளர்த்தாதீங்க.
ம்
அதே மாதிரி இன்னொன்று வந்து குட்டியினுடைய அனுபவம் தெரிஞ்சதுன்னா மட்டும் குட்டி வாங்கி வளர்த்தணும். அனுபவம் தெரியாமல் வந்து ஆசைக்காக குட்டி வாங்கி வளர்த்துறாங்க. அப்படி வளர்த்தி அந்த மாதிரி வளர்த்துறவங்க வந்து ஏமாந்து மிஸ் ஆகி குட்டி வந்து கைவிட்டு போகும்.
ஏன்னா அவங்க வ- வளர்க்க தெரியாது. நாய் போனால் ஆசைக்கு வளர்த்தோம், ஆடு மாடெல்லாம் அன்புக்கு வளர்த்தோம். அப்படி வளர்த்தினா மட்டும்தான் அந்த குட்டி நம்மளுக்கு ஜெயிக்கும்.
ம்.
சரிங்களா? என்னன்னா நாயை வந்து வாலாட்டிட்டு கூடவே வரும், ஆடு பழகுனா தான் வரும். அப்போ அது பழக்கணும், அன்புக்காக பழக்கணும். எப்படின்னா குட்டி வந்து நல்ல முறையாக பராமரிக்க தெரிஞ்சதுன்னா வாங்கி வளர்க்கணும்.
வாங்கி வளர்த்துறேன்.
அப்படி இல்லை அப்படின்னா யாராவது தெரிஞ்சிருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு என்ன கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டி வாங்கி வளர்த்தேன். அதே மாதிரி குட்டி வாங்கும்போது குட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கா, தரமாக இருக்கா, நல்ல குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். குட்டி வந்து இந்த கரலை குட்டி, சேடை குட்டி, அடிக்கரலை, இந்த மாதிரி குட்டியெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கணும். இது க்ரோத் வருமா, நல்லா உயரம் வருமா, ஹைட் வெயிட் வருமா, இது வாங்குற விற்கும் போது நல்ல விலைக்கு விற்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அது யோசிக்கணும். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று கிடைச்சா போதுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
வாங்கிட்டு போயிட்டு ஆடு வளரல ஆடு வளரல அப்படிம்பாங்க. தரமான குட்டி வாங்கினா நல்லா வளரும்.
சரிங்க.
குவாலிட்டி தரமெல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வளரும். அதனால் வாங்கும்போது தெளிவாக யோசிச்சு வாங்குங்க. பத்து வியாபாரி, இருபது வியாபாரி, பத்து பாஞ்சு வியாபாரி இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் ஃபஸ்ட்டு விசாரிங்க. விசாரிச்சுட்டு எல்லா பெரிய குட்டியும் எடுத்து பாருங்க. எது பெஸ்ட்டாக இருக்குது, தரமாக இருக்குது, நல்லா இருக்குதோ அந்த குட்டி செலக்ட் பண்ணி வாங்குங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து குட்டி வாங்க வர, அஞ்சு குட்டி வாங்க வரேன் அப்படிங்கிற ஆசையில் வர்றீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஒன்றோ ரெண்டோ ரெண்டு குட்டி வாங்கி வளர்த்துங்க. ஒரு அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்குங்க. கற்றுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அனுபவம் தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய எவ்வளோ வேணாலும் வாங்கி வளர்த்துங்க. ஆனால் வாங்கி கொண்டு வர பெரிய விஷயம் இல்லை, அது சேஃப்டியை வச்சு பாதுகாத்து வளர்த்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரிங்க.
சில பேர் கொண்டு போய் அதுக்கு எப்படி தேவையான செட்டு எப்படி தேவை, கொடாப்பு வேணும், அது பராமரிக்கிறதுக்கான பாதுகாப்பு வேணும், இதெல்லாம் இல்லாமல் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. வாசல்ல கொண்டு விட்டுறாங்க. அது வாசல் ஒரு ஓரமாக குளிரில் படுத்துனா நாலு நாள் நல்லா இருக்கும், அஞ்சாவது நாள் அது பாதிச்சு. ஏன் பாதிக்குது? ஊறுகாய் தெரியுது, அப்போ நரம்பு பாதிக்குது, ரத்த ஓட்டம் வந்து குறையும், அந்த டெம்பரேச்சர் குட்டி கம்மியாகும்.
ம்.
இப்படி இந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா நீங்கள் கொடா போட்டு தான் குட்டி வளர்த்தணும். மேலே கொடா போட்டு அதுக்கு மேலே தார் போய் சாக்கா போட்டு மூடிடணும் குட்டி உள்ள.
சரிங்க.
அது டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். இதை பண்ணினீங்கன்னா இதை இதை இந்த ஃபஸ்ட்டு இதை செஞ்சீங்கன்னா மட்டும் குட்டி வாங்கி வளர்த்துங்க.
ஆ.
ஏன்னா நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. பணம் போட்டு கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சு கொண்டு வந்து வளர்த்து பணத்தை இழந்துட வேண்டாம். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு துறையில வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. அதை கொண்டு வந்து இழந்துட வேண்டாம் நான் சொல்றேன். அதனால இந்த மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. யாராவது தெரிஞ்சவங்க ஐடியா கேளுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அனுபவம் இருந்தால் வாங்குங்க. அனுபவம் இல்லைன்னா ஐடியா கேட்டு வந்து வாங்குங்க. அளவாக வாங்கி வளர்த்துங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா அப்புறம் எவ்வளோ வேணும் வாங்கி வளர்த்துங்க. அது உங்களுடைய சாய்ஸ்.
சரி, ஓகே.